தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாமிரபரணி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை. தந்தானே தந்தானே தந்தானாயிலே சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே.
மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நடிகை மீனாவின் கணவர் வித்யாசாகர் உடல்நலக் குறைவால் காலமான நிலையில்
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம். ஏன் மேலையா?
யார் அந்த நான்கு பாஜக மாநில பொதுச் செயலாளர்கள்? அண்ணாமலைக்கு என்ன பொறுப்பு?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து என அப்போதைக்கு மீனாவின் அழகை அடியடியாக வர்ணித்து எழுதிய பாடலை இப்போதைய நிலைமைக்கு பார்த்தால் மாற்றிதான் எழுத வேண்டும் போல.
அந்த கொடுமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
அந்த அளவுக்கு அரசியலில் மீனாவுக்கு அதிர்ஷ்டம் அடித்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது.
இந்த முளையிலேயே கிள்ளி எரியணும்.
குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமான நடிகை மீனா தொண்ணூறுகளில் நெருங்க முடியாத அளவுக்கு உச்சபட்ச நாயகியாக இருந்தார்.
பண்டிகை பிறந்த பயமுள்ள.
திருமணத்திற்கு பிறகு குடும்பத்தில் கவனம் செலுத்த தொடங்கிய மீனா படங்களில் நடிப்பதை குறைத்துக் கொண்டார்.
இடம் பொருள் ஏவல் தெரியாம வந்து உட்கார்ற.
மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நடிகை மீனாவின் கணவர் வித்யாசாகர் உடல்நலக் குறைவால் காலமான நிலையில் அதற்கு பிறகு சில டிவி நிகழ்ச்சிகளில் மட்டும் பங்கேற்று வந்தார்.
அதான் சிட்டிங் எல்லாம் ஒரு சைஸா இருக்கா?
சில நாட்களாகவே நடிகை மீனா அரசியலில் களமிறங்குகிறார் என தகவல் வெளியான வண்ணம் இருந்தது.
உன்னை மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
இதற்கு ஆரம்ப புள்ளியே டெல்லியில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் வீட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்ற பொங்கல் விழாவில் நடிகை மீனாவும் பங்கேற்றிருந்ததுதான். அப்போதிலிருந்து பாஜகவை மையப்படுத்தி நடிகை மீனாவின் பெயர் லைம் லைட்டில் இருந்து வந்தது.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
இந்த நிலையில் டெல்லியில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கரை சந்தித்த புகைப்படத்தை தனது இன்ஸ்டா பக்கத்தில் மீனா பகிர்ந்தது இவ்வளவு நாளாக யூகமாக இருந்த தகவலை உறுதி செய்ய காரணமாக மாறியிருக்கிறது.
சூப்பர். மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு.
ஜெகதீப் தங்கருடனான சந்திப்பு குறித்து பதிவிட்ட நடிகை மீனா எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் வழிநடத்த உதவும் என தெரிவித்ததும் கவனிக்க வைத்துள்ளது. நடிகை மீனாவின் சக காலகட்ட நடிகைகளான குஷ்பு, ராதிகா போன்றவர்கள் பாஜகவில் ஐக்கியமான நிலையில் மீனாவின் நெருங்கிய வட்டத்தில் இருக்கும் நடன இயக்குனர் கலாவும் பாஜகவில் தான் இருந்து வருகிறார்.
இதான் எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சு.
அந்த வகையில் தோழிகள் வழியில் மீனாவும் பாஜகவை தேர்ந்தெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து மீனா தரப்பில் எந்த விளக்கமும் அளிக்காத நிலையில் ஜெகதீப் தங்கருடனான சந்திப்பு அரசியல் பிரவேசத்திற்கான அறிகுறியாக இருக்கலாம் என கணிக்கப்படுகிறது.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நாங்க கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
நடிகைகள் போன்ற பிரபலங்களை கட்சியில் சேர்க்க சிவப்பு கம்பளம் போட்டு பாஜகவும் காத்திருக்கும் நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக மீனா பாஜகவில் இணையலாம் என சொல்லப்படுகிறது.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசிய ஐயாச்சாமி.
பாஜகவில் இணையும் மீனாவுக்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகனின் தீவிர சிபாரிசு அடிப்படையில் முக்கிய பொறுப்பும் வழங்கப்படலாம் என்கிறது அரசியல் வட்டாரம்.
நம்ம எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு
இன்னொரு பக்கம் காங்கிரஸில் இருந்து பாஜகவுக்கு வந்த குஷ்பு, அதே போல கணவர் சரத்குமாருடன் கட்சியை கலைத்துவிட்டு வந்த ராதிகா போன்றவர்களை வெறுமனே எண்ணிக்கைக்கு மட்டுமே பாஜக பயன்படுத்தி வருகிறது என்ற நிலையில் அதனை சுட்டிக்காட்டி வந்தவுடனேயே மீனாவுக்கு இவ்வளவு பெரிய முக்கிய பொறுப்பெல்லாம் கிடைக்காது எனவும் சொல்கிறார்கள். சினிமாவில் வசப்பட்ட மீனா மந்திரம் அரசியலிலும் வேலையை காட்டுமா என்பது போக போகத்தான் தெரியும்.
எங்களுக்கே இப்பதான் தெரியும்.
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
யார் அந்த நான்கு பாஜக மாநில பொதுச் செயலாளர்கள்? அண்ணாமலைக்கு என்ன பொறுப்பு?
சொன்னா நம்ப மாட்டீங்க. அப்ப சொல்லாத. இல்ல சார், சத்தியமா நம்பவே மாட்டீங்க. நம்ப மாட்டேன்னு அப்புறம் ஏன் சொல்ற?
டெல்லியில் இருந்து வெளியான தகவல். தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை பதவிக்காலம் முடிந்ததை தொடர்ந்து தமிழக பாஜகவில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது.
அதுக்கு என்னப்பா?
அதன் அடிப்படையில் புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டார்.
அட கன்றாவியே.
புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்ட போதே முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்ட பின்பு புதிய மாநில நிர்வாக பட்டியலில் யாரெல்லாம் இடம் பிடிக்கப் போகிறார்கள் என்கின்ற பரபரப்பு நீடித்து வந்தது. தொடர்ந்து இரண்டு முறை ஒரே பொறுப்பில் இருந்தவர்களுக்கு மீண்டும் அதே பொறுப்பு பாஜகவில் வழங்கப்படாது என்பது பாஜக கட்சியின் விதிகளில் ஒன்று என்பதால் மாநில அளவில் தொடர்ந்து இரண்டு முறை ஒரே பொறுப்பில் இருந்து வந்தவர்கள் அதே பொறுப்பில் வகிக்க வாய்ப்பில்லை.
எது?
இந்த நிலையில் மாநில நிர்வாக பட்டியல் தமிழக பாஜக தலைமை இறுதி செய்து தற்பொழுது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் தமிழக பாஜக பொறுப்பாளர்கள் அரவிந்த் மேனன், சுதாகர் ரெட்டி ஆகியோர் டெல்லி பாஜக தலைமையிடம் சமர்ப்பித்து இருக்கிறார்கள். மேலும் மாநில நிர்வாக பட்டியலுடன் டெல்லி சென்ற பாஜக மாநில தலைவர் மற்றும் மேலிட பொறுப்பாளர்கள் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுடன் ஆலோசனை நடத்தியுள்ளனர். தமிழக பாஜக தலைமை இறுதி செய்த மாநில பட்டியலில் மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு மாற்றமும் பாஜக தேசிய தலைமை செய்ய வாய்ப்பில்லை என்றும் சிறு சிறு மாற்றங்கள் கடைசி நேரத்தில் நடக்க வாய்ப்புள்ளது என்கிறது டெல்லி வட்டாரங்கள்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
மேலும் தற்பொழுது தமிழக பாஜக மாநில பட்டியலை பரிசீலனை செய்யும் தேசிய தலைமை வரும் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாரப்பூர்வமாக தமிழக பாஜக மாநில பட்டியலை வெளியிடும் என்று கூறப்படுகிறது.
ஆண்டவா, என்னை எப்படி புலம்புடுற ஆத்தா மீனாட்சி.
இந்த நிலையில் பாஜகவில் மாநில தலைவருக்கு அடுத்தபடியாக அதிகாரமிக்க பதவியாக பார்க்கப்பட்டு வருவது மாநில பொதுச் செயலாளர் பொறுப்பு.
எப்படி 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 சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
மாநில தலைவருக்கு அடுத்தபடியாக துணைத் தலைவர் பொறுப்பு இருந்தாலும் கூட மாநில பொதுச் செயலாளர்கள் மட்டுமே பாஜக தலைமை முக்கிய முடிவுகள் எடுக்கும் மைய குழுவில் இடம்பெறுவார்கள்.
ஏண்டா ஏண்டா டேய், யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபேலா வாசிப்பீங்க.
அந்த குழுவில் பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு மாநில அளவில் கடும் போட்டி நிலவி வந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவராக நான்கு நபர்கள் நியமிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
Very good.
கடந்த முறை ஐந்து மாநில பொதுச் செயலாளர் இருந்த நிலையில் இந்த முறையில் நான்காக குறைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சப்பா முடியலப்பா.
மேலும் அந்த நான்கு பொதுச் செயலாளர்கள் யார் என்கின்ற தகவலும் கசிந்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் எம்பி கே பி ராமலிங்கம் பாஜக மாநில பொதுச் செயலாளராக பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கண்ணாயிரம் அந்த வெப்பன் சடி.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மத்திய சென்னையில் போட்டியிட்ட வினோஜ் பி செல்வம் பாஜக மாநில பொதுச் செயலாளராக பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட முன்னாள் மேயர் கார்த்தியாயினி தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளராக பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அடிங்கடா.
உன்னை யாரு அடிப்பான்?
மொத்தம் நான்கு மாநில பொதுச் செயலாளர்கள் கொண்ட பட்டியலில் மூன்று பேர் யார் என உறுதிப்படுத்தும் டெல்லி வட்டாரங்கள் மற்ற ஒருவர் யார் என்கிற தகவல் உறுதிப்படுத்தும் வகையில் நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து இன்னும் வெளியாகவில்லை.
நக்கல்யா அவனுக்கு.
மேலும் இந்த பட்டியலில் துணைத் தலைவர்கள் மற்றும் மாநில செயலாளர்கள் அடங்கியோர் ஆகிய பெயர்களும் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது மாநில பட்டியல் வெளியான பின்பு அடுத்து ஆகஸ்ட் மாதம் புதிய பாஜக தேசிய தலைவர் நியமிக்கப்பட்ட பின்பு தேசிய அளவில் முன்னாள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என்கிறது டெல்லி வட்டாரங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.